Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் முத்துராயம்பேட்டையிலேருந்து இரும்பாலை போகிற வழியில், முத்துராயம்பேட்டையிலேருந்து இரும்பாலை போகிற வழியில் மலையனூர் பஸ் ஸ்டாப்பு எக்ஸாக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. முத்துராயம்பேட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் மலையனூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே மலையனூர் ஊருக்குள்ளேயே இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடி இடத்துல ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடியில் வீடுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வடக்கு வாசலுங்க, த்ரீ ஃபேஸ் லைனுங்க. இபி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் லைனுங்க. போர் வசதியோடு இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நல்லா சூப்பரான வீடு, புத்தம் புதிய வீடு, வாஸ்து முறைப்படி கட்டிய வீடுங்க. நம்ம சேலம் முத்துராயம்பேட்டையிலேருந்து எக்ஸாக்டாக ஒன்றரை கிலோமீட்ரு. நம்ம முத்துராயம்பேட்டை டு இரும்பாலை போகிற வழியில் மலையனூர் பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே மலையனூர் ஊருக்குள்ளேயே இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடி இடத்துல ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடியில் வீடுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வடக்கு வாசலுங்க, போர் வசதியோடு இருக்குங்க. த்ரீ பீஸ் லைனுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோட கிச்சன் வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. வீட்டோட விலை இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டோட விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபா. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரிச்சு தருவாங்க. நீங்க வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் முத்துநாயம்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா முத்துநாயம்பேட்டிலேருந்து எக்ஸாக்டா ஒன்றரை கிலோமீட்டர்லயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மலையனூர் ஊருக்குள்ளேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி வீடை கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடி இடத்துல ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடியில வீடுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வடக்கு வாசலுங்க, வடக்கு வாசலுங்க. போர் வசதியோட இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபா. உடனடி கிரயம் பண்ணீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதில் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.